அதாவது ஒரு குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் சினிமா பாடல்கள் தெரியும். ஆனால் கொஞ்சம் சினிமா பாடல்களை விட்டு வெளியே வந்து கவியரசரை பாருங்கள். ஒரு குழந்தை தூங்கிக் கொண்டிருக்கிறது. கவியரசர் பார்க்கிறார். அவரை போய் அந்த தாய் எழுப்புகிறாள். எழுப்பிய உடனே கவியரசர் பாடுகிறார். அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும், ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும், அன்பு குழந்தையவன் அரையாண்டு சிறுவனவன், இந்த வயதினிலே இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அவன் சுகமாக தூங்கட்டும். கண்ணை விழித்திந்த காசினியை காணுங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு துணை வருமோ, மோதல் வருமோ, முறைகிடுவார் துணை வருமோ, நன்றியிலா நண்பர்தாம் நாற்புறமும் சூழ்வாரோ, நலமிழந்த பெண்ணொருத்தி நாயகியாய் வருவாளோ, செய்ய தொழில் வருமோ, திண்டாட்டம்தான் வருமோ, வெயில் நினைத்து வரும் வியர்வையிலே மூழ்கி போய் ஐயா பசி என்றே அலைகின்ற நிலை வருமோ, என்ன வருமென்று யார் அறிவார் இப்பொழுது, அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும். இப்பொழுது தூங்க இப்பொழுது தூங்கட்டும் இனிமேல் விழிப்பதற்கு, இப்பொழுது தூங்கட்டும் இனிமேல் அழுவதற்கு என்று பாடினார் கவியரசர். அந்த குழந்தை இறந்து விட்டது. இறந்ததற்கு ஒரு பாட்டு. முத்துமணி பல்லக்கு முளைத்தெழுந்த சிறுகீரை தத்துங் கிளி தேவதாறு உதிர்த்த இலை, பத்து மாதம் கூட பாலன் வயதாகவில்லை, செத்தபடி கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான். அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கட்டும் என்றே நான் பாடியதன் ஈரம் உலரவில்லை, ஏழு நாள் ஆகுமுன்று இளங்கன் தூங்கிவிட்டான். அறம் பாடி விட்டேனோ அரியேன், சிறு குருவி திறம் பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன். கூற்றுவனுக்கென்ன குணக்கேடா நான் அறியேன் என்றார். கூற்றுவனுக்கென்ன குணக்கேடா நான் அறியேன் என்று சொன்னார். அப்படி அந்த சொல்லிலே இருக்கிற வலிமை. அதனால் தான் நான் சொன்னேன், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன் என்று சொன்னது உண்மை.